ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் பிறக்கிற பொண்ணு தான் ஜெசிகா. இவங்க பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே படிப்பில் ஆர்வம் இருக்கிற ஒரு பெண்மணி. குழந்தையிலேருந்தே பார்த்தீங்கன்னா டாப் கிரேட் ரேங்க் தான் எடுத்துகிட்டு வராங்க. அந்த ஒரு காரணத்துக்காக அவங்க அம்மா இவளை எப்படியாவது ஒரு மிகப்பெரிய ஜுவாலஜிஸ்டாக ஆக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்கங்க. வாழ்க்கை நல்லா தான் போயிட்டுருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அந்த பொண்ணுக்கு இளமை பருவம் உருவாகக்கூடிய ஒரு விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க பள்ளியிலே இருக்கக்கூடிய தாம்சன் அப்படின்ற ஒரு பையனை காதலிக்கிறா. இந்த பையன் பார்த்தீங்கன்னா கருப்பினத்தை சேர்ந்தவங்க. அந்த காலத்துல இருந்தே ரேசிசம் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால அவங்க அம்மா அவங்க காதலுக்கு எதிர்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தாம்சன் அப்படின்ற ஒரு பையன் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரக் அடிக்ட். தன்னோட பொண்ணோட வாழ்க்கையும் கெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி இவன் கூட இனி பழகாத அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் வார்னிங் மட்டும்தான் கொடுக்குறாங்க. பட் ஆனால் அவ்வளோ ஒன்றும் கண்டிக்கலை. ஜெசிகா அவங்க அம்மா சொல்கிறதெல்லாம் காதில் வாங்காமல் அந்த பையன் கூட அதிகமாக பழகிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஜெசிகாவோட கிரேட் குறைய ஆரம்பிக்குது. அவள் ஒழுங்காக படிக்கிறது கிடையாதுங்க. கிளாஸ் டாப்பர்லேருந்து கீழேயும் அவள் கொஞ்சம் கொஞ்சமாக வரா. கிளாஸ் லீடர் பதவியும் அவகிட்ட இருந்து போகுது. இதனால் அவங்க அம்மா அவள் மேலே கோவம் அடைகிறாங்க. உங்ககிட்ட இருக்க ஃபோனெல்லாம் நான் பிடுங்கி வச்சுக்க போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க லேண்ட்லைனை கட் பண்ணுறாங்க. நீ ஒழுங்காக படிக்கணும், மறுபடியும் நீ டாப் கிரேடு வந்தீன்னா நானே அந்த பையன்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு பெர்மிஷன் தரேன், அது வரையும் உனக்கு எந்த ஃபோனும் கிடையாது, எந்த ஒரு சுதந்திரமும் கிடையாதுன்னு அவங்க அம்மா அவளை இன்னும் கடினமாக டஃப்பாக பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஜெசிகா ரொம்பவே வருத்தமாக இருக்கான்னு அவங்க அம்மா அவளுக்கு கவுன்சிலிங் கொடுக்கலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டருக்கு அவளை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஜஸ்ட் அங்கே ஒரு இரண்டு வாரம் தங்கி அவங்க கவுன்சிலிங் கொடுத்தா அவள் மனசு இன்னும் கொஞ்சம் தேர்ச்சி அடையும் நினச்சி அவளை அங்கே கொண்டு போய் விட்டுறாங்க. ஜெசிகாவும் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களோட ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு கட்டத்தில் அங்கே இருந்து அவளோட காதலனுக்கு அவள் கால் பண்ணுறா. அந்த காதலனும் முன்ன மாதிரி நீ கிடையாது, உன்னை எனக்கு இப்போ பிடிக்கல, நான் வேற ஒரு பொண்ணை காதலிக்கிறேன், உன் கூட இப்போ நான் பிரேக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஜெசிகா கிட்ட அந்த தாம்சன் சொல்லிடுறாரு. இதனால ஜெசிகா ரொம்ப வருத்தம் அடைகிறாங்க. ஒரு சில நாட்கள் கழிச்சு ஜெசிகா என்ன சொல்றாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய வேற ஒரு ஃப்ரெண்டு கிட்ட எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு, நான் வந்து பக்கத்தில் எங்கேயாவது ஒரு மாலுக்கு போயிட்டு ஷாப்பிங் பண்ணலான் இருக்கேன், ஸோ நான் தனியாக போகணுன்னு ஆசைப்பட்றேன், எப்படியாவது கொஞ்சம் சமாளிச்சுக்கோ வார்டன் கிட்ட சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி ஜெசிகா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. வார்டன் இரவு தூங்குற வேலையில் அட்டண்டன்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரே ஒரு நபரை மட்டும் காணோம். அந்த நபர் யார் அப்படின்னா ஜெசிகா. சரி, ஜெசிகா வீட்டுக்கு தான் தப்பிச்சு ஓடி போயிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த வார்டன் ஜெசிகா அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் ஜெசிகா வீட்டிலையும் இல்லை. இந்த இடத்துல தான் கதையில் சுவாரஸ்யம் ஆரம்பிக்குது. உடனே பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு கால் பண்ணுறாங்க ஜெசிகாவோட அம்மா. போலீஸும் பார்த்தீங்கன்னா துரிதமாக வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஜெசிகாவை எங்கே தேடியும் காணும். ஒருவேளை ஜெசிகா தன்னோட காதலனான தாம்சன் கூட தான் ஓடி போயிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லி போலீஸ் முடிவு செஞ்சு அந்த கேஸை அந்த இடத்துலயே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஜெசிகா காணாமல் போன இரண்டு நாட்கள் கழித்து கரெக்டாக போலீஸ்க்கு ஒரு கால் வருது. சிமெட்ரியில் ஒரு பொண்ணோட சடலம் இருக்கிறதா. உடனே போலீஸ் அந்த இடத்துல போய் பார்க்குறாங்க.
மிஸ்ஸிங் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் தேடி யார் யாரெல்லாம் சிறிது நாட்களுக்கு முன்னாடி தொலைஞ்சு போயிருக்காங்க அப்படின்னு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸை கூப்பிட்டு கேள்வி கேட்கும் போது அது ஜெசிகாவோட பாடி தான் அப்படின்னு கண்டுபிடிக்கப்படுது. ஜெசிகாவோட பாடி எந்த நிலையில இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிர்வாணமாக இருந்திருக்கு. அவளோட மார்பகங்களில் மட்டும் துணி போட்டு மூடப்பட்டிருக்கு. தலையில பலமாக கல்லால் அவ தாக்கப்பட்டிருக்கா. மூளை வெளியில பிதுங்கி கண்ணு வெளியில பிசுங்கி ரொம்பவே கொடூரமான முறையில் அவ இறந்திருக்கா. அது மட்டும் இல்லாமல் அவ காலில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காலில் ஒரு சாக்ஸ் இருக்கு. இதை வேணும்னே ஏதோ ஒரு சைக்கோ கொலைகாரன் தான் பண்ணியிருக்கானோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறி போலீஸ்க்கு எழும்புதுங்க. அதற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய கிரைம் சீனில் கிடைச்ச ஃபோரன்சிக் ரிப்போர்ட் மற்ற இன்ஃபர்மேஷன்லாம் வச்சு போலீஸ் இதுதான் நடந்திருக்கும் அப்படின்னு அசியூம் பண்ணுறாங்க. சிமெட்ரிக்கு வெளியில் ஒரு கார் இருந்ததாகவும் அந்த கார் உள்ளேருந்து ஜெசிகா வெளியில் ஓடி இருக்கலாம் அப்படின்னும், பக்கத்தில் ஒரு வீடில் ஒரு லேம்ப் இருந்திருக்கு, அந்த வீடை நோக்கி தான் ஜெசிகா ஓடி இருக்கா. அதற்கிடையில பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்ட்ரியில் அவள் ஒளிஞ்சிக்க ட்ரை பண்ணியிருக்கா. கல்லறைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு கல்லில் அவள் முட்டி போட்டு மறைஞ்சி கொலகாரன் வரானான்னு பார்த்துருக்கா. ஒரு கட்டத்துக்கு மேலே கொலகாரன் அவளை கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். பிறகு அவளை அந்த கொலகாரன் கற்பழிக்கவும் செஞ்சிருக்கான். அவளை பயங்கரமாக தாக்கி அவளை கொன்னுருக்கான் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவள் கழுத்தில் இருந்த நகை, அவகிட்ட இருந்த பணம் எல்லாமே அங்கேயே தான் இருக்குது. அதனால் இது ஒரு ரேப் அண்ட் மர்டர் கேஸ் அப்படின்னு ரெஜிஸ்டர் ஆகுது. ஆனால் ஏன் அவளை அவ்வளோ கொடூரமான முறையில் கொலை செஞ்சுருக்கான்? ஏன் அவள் காலில் ஒரே ஒரு காலில் சாக்ஸ் இருக்குது? இது சைக்கோ வகையான விஷயமா இருக்குமா அப்படின்னு சொல்லி போலீஸ் அங்கே இருக்கக்கூடிய டிஎன்ஏ ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த ஒரு ரிப்போர்ட்டுமே கிடைக்கல. ஒருவேளை இதை அவளோட காதலன் தான் பண்ணியிருப்பானோ அப்படின்னு சொல்லி அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட்டை எடுத்து கலெக்ட் பண்ணி மேட்ச் பண்ணி பார்க்கும்போது தாம்சனோட டிஎன்ஏ இந்த டிஎன்ஏவோட மேட்ச் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் அந்த தருணத்தில் தாம்சன் அந்த ஊரிலே இல்லதாகவும் விஷயம் தெரிய வருது. இந்த ஒரு தருணத்தில் எந்த ஒரு ஆளும் பிடிபடாமல் இந்த கேஸ் அப்படியே பெண்டிங் கேஸாக மாறுது. வருடங்கள் ஒவ்வொன்றா கடந்து போகுது. ஆனால் ஜெசிகாவோட கேஸில் நடந்த கில்லர் யாருன்னு போலீஸால் கண்டுபிடிக்க முடியல. இது ஒரு சைக்கோ கில்லிங்காகவே இன்னும் வரையும் இருந்துட்டு இருக்குங்க. இரண்டாயிரம் ஆண்டு வருது. டெக்னாலஜி நிறையவே முன்னேறுதுங்க. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இதற்கு முன்னாடி யார் யாரெல்லாம் கொலை செஞ்சுட்டு வெளியில் போயிருக்கிறாங்களோ, இப்போ யார் யாரெல்லாம் ஜெயிலில் இருக்கிறாங்களோ அவங்களோட எல்லா டிஎன்ஏ சாம்பிள்ஸையும் ஒரு டேட்டா பேஸாக அமெரிக்க அரசாங்கம் கலெக்ட் செய்யுதுங்க. கலெக்ட் செஞ்சதுக்கு பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எந்தெந்த கேஸ்லாம் மிஸ்ஸிங் கேஸாக இருக்கோ அந்த கேஸில் இருக்கக்கூடிய எல்லா டிஎன்ஏ சாம்பிள்ஸும் எடுத்து இவங்க டேட்டா பேஸில் இருக்கக்கூடிய டிஎன்ஏ சாம்பிள்ஸோட ரெண்டுத்தையும் மிஸ்மேட்ச் பண்ணி பார்க்குறாங்க. கரெக்டாக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இவங்களோட டிஎன்ஏ சாம்பிள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு டேட்டா பேஸில் நம்ம ஜெசிகாவோட கேஸில் இருக்கக்கூடிய ஒரு டிஎன்ஏ சாம்பிள் மேட்ச் ஆகுது. அந்த நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியில போன ஸ்மித் அப்படின்ற ஒரு நபர். ஃப்ளோரிடால வசிச்சுட்டு வர ஸ்மித்தை போலீஸ் கைது செய்கிறாங்க. ஜெசிகாவை பற்றி கேட்குறாங்க. அவரும் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மார்ச் பதினஞ்சு அவர் காரை எடுத்துகிட்டு எங்கேயோ வெளியில் போயிட்டு இருக்கும் போது பஸ் ஸ்டாண்டில் ஜெசிகா தனியாக நின்றுட்டு இருந்திருக்கா. இவர்கிட்ட லிஃப்ட்டும் கேட்டிருக்கா. லிஃப்ட் ஏற்றி கொண்டு அவர் காரில் போயிட்டு இருக்க தருணத்தில் இவளை ஏதாவது ஒரு மறைவான இடத்துக்கு கொண்டு போயிட்டு அவளை கற்பழிக்கலாம் அப்படின்னு அவர் முயற்சி செய்கிறாரு. ஒரு பொதார்கிட்ட போயிட்டு அவர் கற்பழிக்கலாம் நினைக்கும் போது அந்த பொண்ணு கார்லேருந்து தப்பிச்சு ஓடுறா. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு போயிடலாம் அவள் ஓடிட்டு இருக்கும் போது நடுவில் ஒரு சுடுகாடு இருந்திருக்கு. அந்த சுடுகாட்டில் அவள் ஓரமாக ஒளிஞ்சிட்டு இருந்திருக்கா. ஒரு கட்டத்துக்கு மேலே ஸ்மித்து கிட்ட ஜெசிகா மாட்டிட்டு இருந்திருக்கா. முதல்ல ஸ்மித் அவளை கற்பழிக்கலான்னு மட்டும்தான் நினச்சிருக்காரு. ஆனால் அவள் தப்பிச்சு போனதுனால கோபம் ரொம்பவே அதிகமாகி அவளை அவர் கொன்னுட்டு இருக்காருங்க. ஆனால் வாலண்டியராக சாக்ஸை விட்டுட்டு போகணும் இல்லை அவளை கொடூரமாக கொல்லணும் அப்படின்றது எண்ணமும் அவருக்கு கிடையாது. இவர் எந்த ஒரு சைக்கோ கொலைகாரனும் கிடையாது. பிறகு எப்படி ஒரு டிஎன்ஏ சாம்பிள் போலீஸ் கிட்ட கிடைச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போவே அவர் போலீஸ் கிட்ட மாட்டியிருந்திருக்கலாம். ஆனால் போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சிட்டாரு. இந்த சம்பவம் நடந்து சரியா ஆறு மாதம் கழிச்சு இவன் வேற இரண்டு பொண்களை ரேப் பண்ணியிருக்கான். அந்த கேஸில் போலீஸ்கிட்ட கையும் காலமாக மாட்டிட்டு இருந்திருக்கான். அதற்காக பார்த்தீங்கன்னா ஒம்பது ஆண்டு காலங்கள் அவன் சிறை தண்டனையும் அனுபவிச்சிருக்கான். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஜெயிலுக்கு போயிட்டு இரண்டாயிரம் ஆண்டு தான் அவன் வெளியில் வந்திருக்கான். சரியா இரண்டாம் ஆயிரம் ஆண்டு தான் எல்லாரோட டிஎன்ஏ சாம்பிள்ஸும் அமெரிக்கன் கவர்மெண்ட் கலெக்ட் செஞ்சுருக்காங்க. ஸோ இதனால தான் ஏதாச்சியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் செஞ்ச ஒரு கற்பழிப்பு கொலைக்கு பதினேழு ஆண்டு காலம் கழித்து இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஸ்மித்து போலீஸ்கிட்ட மாட்டிருந்திருக்காங்க. ஏற்கனவே ஒம்பது ஆண்டுகள் சிறை தண்டனை அடைஞ்சதுக்கு பிறகு மறுபடியும் போலீஸ் இவனை இன்வெஸ்டிகேட் பண்ணி கோர்ட்டு முன்னாடி நிறுத்தினதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவனுக்கு முப்பது ஆண்டு காலம் போலீஸ் சிறை தண்டனையை கொடுத்துருக்காங்க. இந்த சம்பவம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வரலாறுலேயே ஒரு மிகப்பெரிய கிரைம் த்ரில்லர் கேஸாக இருந்திருக்குங்க. இந்த சம்பவத்தப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறப்போ ஜெசிகாவோட அம்மா அங்கே வந்து என்னோட பொண்ணோட ஆத்மா கரெக்டாக சாந்தி அடைஞ்சிருச்சு, இவனுக்கு சரியான தண்டனை போலீஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமாக வெளியில் வந்திருக்காங்கங்க. ஆனால் ஸ்மித் கொஞ்சம் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டான், பதினேழு ஆண்டு காலம் கழித்து அவன் இந்த கேஸ்க்காக மறுபடியும் தண்டனையை அனுபவிப்பான் அப்படின்னு சொல்லி. இந்த வீடியோலேருந்து நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சைக்கோ கொலைகாரனுங்க அவனுங்களோட சுகத்துக்காக பெண்களை ரொம்பவே சுலபமாக கற்பழிச்சுட்டு கொலை செஞ்சுட்டு போயிடுவாங்கங்க. ஆனால் காலம் ஃபுல்லாக கஷ்டப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம தான். அதனால் நாம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைங்களை நாம தான் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு, இந்த ஸ்மித்துக்கு இந்த முப்பது ஆண்டு காலம் தண்டனை சரியா இல்லை இவனுக்கு வேற ஏதாவது தண்டனை கொடுக்கலாமா, மறக்காமல் அது என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவிட்டுருங்க. இந்த மாதிரி crime case வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சாலும் அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டிங்கன்னா உங்கள் பேரை சொல்லி நான் அந்த கேஸை இதே சேனலில் நான் பப்ளிஷ் பண்ணுவேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல சொல்ல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு மித்திரன் சஞ்சு. Have fun.